ஐயோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களேங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக்கு, டிரைவிங் லைசன்ஸு ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாங்க. டிரைவிங் லைசன்ஸ் ஆர்சி புக்கை பொறுத்த வரைக்கும் வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். உங்களுடைய two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto எந்த வண்டியாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாக்க ஓடிபிலாம் தேவையில்லைங்க, வண்டி நம்பர் மட்டும் தான் போதுங்க. உங்களுடைய வண்டி புக்கு ஒரிஜினல் ஆர்சி பிடிஎஃபாக நான் சாஃப்ட் காப்பியாக சென்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கான பேமெண்ட் தகவலாம் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதே போல் two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து எடுத்துக்கலாங்க. எந்த ஃபீல் பண்ண தேவையில்லைங்க நீங்கள், ஓகேங்களா? இந்த மாதிரி தாங்க வரும். டிஜிட்டல் நம்மளுக்கு பேப்பர் வடிவில் இருக்கிறத கூட கார்டு டைப்பை வந்து வந்து நம்ம மாற்றிக்கலாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயனுள்ளதாகவும் பேன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் நம்ம நம்ம பண்ணி தரேங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நிமிஷம் நம்ம எடுத்துக்கலாம். நன்றி.